அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு ஆன்மீக தகவல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, இந்த பணத்தடை, பண வரவை ஈர்ப்பதற்கான ஒரு சிறிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது இதற்கு தேவையானது என்ன? சந்தனம், குங்குமம், பச்சை கற்பூரம். இதை வச்சு நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ ஆண்களோ பெண்களோ, இப்போ ஆண்னா பெரும்பாலும் சந்தனம் குங்குமம் நம்ம வந்து வைக்கிறோம். பெண்கள் பெரும்பாலும் இந்த குங்குமம் மட்டும் வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, சந்தனத்தோடோ அல்லது குங்குமத்தோடோ பச்சை கற்பூரத்தை கலந்து தனியாக ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். அதாவது சந்தனம்னா சந்தனத்தோடு பச்சை கற்பூரத்தை கலந்து தனியாக வச்சுக்கலாம், இல்லை குங்குமத்தோடு பச்சை கற்பூரத்தை கலந்து அதை தனியாக ஒரு டப்பாவில் வச்சுக்கலாம். தினம் தினம் இதை நம்ம செய்யணுமா அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி எடுத்து ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அதுவே போதுமானது. இப்போ சந்தனமும் குங்குமமும் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பச்சை கற்பூரம் சேர்ந்ததை நம்ம வச்சுக்கலாம். இப்போ பெண்கள் மேக்சிமம் குங்குமம் மட்டும் வைக்கிறீங்கன்னா இப்போ குங்குமம் அதில் பச்சை கற்பூரத்தை நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அதை எடுத்து வச்சுக்கிட்டு வந்தாலே குறைந்தது முப்பது முதல் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது பணத்தடை நீங்குவதையும் பண வரவு அதிகரிப்பதையும் நீங்கள் கண்கூடாக உணரலாம். நம்மளுடைய இதை எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து ஒரு வித பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நாம் தொழிலுக்கோ அல்லது வேலைக்கோ போகும்போது இந்த சந்தனம் குங்குமத்தை நெத்தியில இட்டுக்கிட்டு இறைவனிடம் நாம் கேட்கும் பொழுது நமக்கான தேவைகளை கடவுள் செய்து கொடுப்பார். நன்றி.